ஷொப்பை வந்து விற்பனைக்கு விடுறதா வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்காப்புல. ஸோ அந்த ஒரு ஷொப்பை வந்து இப்போ நாங்கள் வேண்டதுக்காக வேண்டி டீல் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
கடைசி ஒரு பத்து கோடி.
பத்து கோடி. இந்த ஷொப்பை வாங்கின கையுடைய வந்துட்டு ஸ்பெஷலாக பொங்கல் ஆஃபர் எல்லாமே வந்து இப்போ இங்கே போட போகிறாங்க. பிச்சு உதறுதா?
உங்களுக்கு வந்து புதுசாக வந்த கலெக்ஷன் ஒரு இடத்தையுமே இல்லை.
நான்
ஸ்ரீலங்காவில் நீங்கள் ஒரு இடத்தையுமே இப்படி ஷர்ட் எடுக்க மாட்டீங்க.
இளமை தளபதி பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு.
என் நெஞ்சில் குடியிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜெர்மனியில் இல்லைன்னு சொல்லி சுவிஸில் நான் வெட்டிங் பண்ண போகிறேன்னு சொன்னால் வந்து அங்கே இருக்கிறார்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு ப்ரோக்ராமுக்கு எதுக்காச்சும் போகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க வந்துட்டு நல்ல ரெக்கை விரிச்சு விட்ட ஸ்பெஷலாக வந்து ஒஃபிஷியல் சரி. Welcome to R J with K J. Okay, இப்போ வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிங்கோ மாவட்டத்தில் வந்து tamil bros க்ளோத்திங் ஷாப் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு முன்னால் தான் வந்து நிற்கிறோம். எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் tamil bros வந்து பயங்கர ஃபினான்சியல் இதுல வந்துட்டு மாட்டிப்பட்டுட்டார் வந்து. ஸோ வந்து அவரோட ஷொப்பை வந்து விற்பனைக்கு விடுறதா வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்காப்புல. ஸோ அந்த ஒரு ஷொப்பை வந்து இப்போ நாங்கள் வேண்டதுக்காக வேண்டி டீல் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போ உள்ள திவா நிற்கிறான். இப்போ இன்ட்ரோக்கு வந்து திவா வரல, திவா வந்து உள்ளே நின்றுட்டு பிஸ்னஸ் டீல் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ உள்ளே போய் மிகுதி விஷயங்கள் வந்து பார்க்கலாம். அண்ட் இந்த ஷொப்பை வாங்கின கையுடைய வந்துட்டு ஸ்பெஷலாக பொங்கல் ஆஃபர் எல்லாமே வந்து இப்போ இங்கே போட போகிறாங்க. அது எல்லாத்தையும் வந்து முழு டீட்டெயிலாக வந்து நான் வீடியோவில் போக போக காண்பிக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை முழுசாக பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, உள்ளே போகலாம்.
கடைசியாக வந்து எவ்வளோ பேசி முடிக்கலாம்?
என்னது
கடை
கடை கடைசியாக எவ்வளோ பேசி முடிக்கலாம்னு சொன்னீங்கன்னா
கடையா வேணுமா? கடைசி ஒரு பத்து கோடி.
பத்து கோடி என்ன உள்ளே இருக்கிற ஆ கூட எதிர்பார்த்து என்ன சொன்னால்
நாங்கள் கூட எதிர்பார்த்தோம்.
இப்போ இப்போ ரெடியா?
அவரோட கையில் கூட கிடக்குது.
பத்து கோடி எழுத ரெடியா? ரெடியா?
செக்குங்க,
எங்க இது பேப்பர் வேணுமா? இந்தாடா பேப்பர்.
செக்கிரி பெண் பெண் கொண்டு வரலடா.
வெறும் பேப்பரில் அடிக்கிறா, செக்கில்
இல்லை, நீங்க சைனா வச்சு மட்டும் வச்சு தாங்க. நான் முடிக்கிறேன் பத்து கோடி
சைனை மட்டும் வச்சு கொடுங்க. சைன் மட்டும் தான் தேவை உங்களோட சைன் மட்டும்.
வெள்ளை பேப்பரில் சைன் வாங்கி எடுத்தா சரி.
ஆமாம்,
சைன் வாங்கி வச்சா சரி.
எங்களிடம்
அதாவது இப்போ எவ்வளோ நாளைக்கு அப்புறம் வந்துருக்கீங்க கடைக்குள்ளே?
கடைக்கா? நானா?
ம்,
நான் இப்போ ஒரு ஆறு ஏழு நாள் தான்
யார் அதுக்கு முதல்ல வந்துட்டு இங்கே அங்கே விசிட் பண்ணி தந்தீங்க.
இங்கே தான் நின்றேன்.
இங்கே ரெண்டு சரி, அப்புறம் நான் கடை திறப்பு விழாக்கு வரையில இருந்தாலும் இப்போ வந்திருக்கேன் திறந்து வைக்க.
ம்
இன்றைக்கு நாங்கள் திறந்து வைக்க வந்தாங்க, நேரத்தில் வந்து வந்துட்டேன்.
திறந்து வைக்கப்பா.
இதையும் கொண்டு வரலாம் தானே?
இல்லை, இப்போ
டேய் என்ன ஆ இது வந்து அந்த மிஷின் லைட் பற்றி ரோபோட் மாதிரி
இந்த மாறிக்கு இருந்த டிஷர்ட்டை ஸ்கேன் பண்ணால் இப்போ இதுக்கு பில் தர வேணும் காசு.
காசு கட்டம்.
ஓ
எப்படி வேலை.
என்ன? ஓ
இது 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 எடுத்து இப்போ ரெண்டரை லட்சத்துக்கு மேலே இருக்கும்.
நல்ல
ஆனால் இன்னும் ஃபேடாக எப்படி பாய்க்காண்டு பார்த்தியா? உடுப்பெல்லாம் வந்து துவைச்சா தான்டா ஃபேடாகும், துவைக்காம போட்டா ஃபேடாகாது.
ஆ
வேற
ஜீன்ஸ் எல்லாம் காய போட்டு தானே போடணும் ஒரு கிழமைக்கு வந்து.
ஆ
எங்களோட ரூமில் இருந்த ஒரு ஆள் வந்து மூணு நாளாக அதே விட போட தெரியுது. நானும் தான் சேர்த்து
ம்
நான் ஆறு என்ன
ஆறு நாங்கள் உங்களுக்கு
நாங்கள் வெளிப்படையாக சொல்லி இல்லாத
யாருன்னு கண்டுபிடிங்க அப்ப நீங்கள் வரலாம்.
கண்டுபிடி.
ஆ ரெண்டு சொல்லி இல்லாது
சரி, அப்போ ஸ்பெஷலாக அந்த இதுக்கு என்ன தைப்பொங்கலுக்குலாம் வந்து என்ன உடுப்பு இறக்கிறீங்க?
உடுப்புகள் ஸ்டோனில் இறக்கி இருக்கிறோம். மற்ற ஷர்ட் ஒன்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆத்திர உடுப்புகள் வந்திருக்காங்க.
நெருப்பு உண்மையாக வந்து அது நல்ல ஷர்ட் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு முதல்ல நம்ம இதை காட்டணும். தளபதி தளபதி தங்கமே தளபதி பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு.
ரைட்.
அதாவது ஜனநாயகன் படத்தில் வந்து இவ்வளோ பிரச்சனை போய் கொண்டிருக்கேன்.
இது இந்த
ம் என்ன பிரச்சனை போய்கொண்டிருக்கு?
ஜனநாயகன் அதாவது படம் ரிலீஸ் பண்ண விடுறாங்க இல்லையாடாப்பா,
ஆ இந்த டிஷர்ட் டிஷர்ட் இருக்குது தானே.
பிரச்சனை.
இதில் டிஷர்ட்டில் நாங்கள் நூறு டிஷர்ட்டு கிட்ட அடிச்சு எடுத்த நாங்கள்.
ம்
இந்த டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேக் பிரிண்ட் இல்லாமல் இருக்குது, பேக் பிரிண்டோடையும் இருக்குது, முன்னுக்கு பிரிண்ட் அந்த மாதிரியும் இருக்குது.
ம்
நார்மலாக ஒரு டிஷர்ட் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம்
மூணு டிஷர்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
மூணு டிஷர்ட் ஆறாயிரம் ரூபா.
ஓ, அதாவது ரெண்டாயிரம் ரூபா அப்படி ஒரு டிஷர்ட்.
ஓகே.
இந்த கணக்கு பிரிண்ட் அடிச்சு எடுத்துருக்கோம்.
கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சூறுரூவா குறையா அப்போ.
இந்த இதெல்லாம் பாரு.
ஆமாம்.
ம் இந்த
பரவாயில்ல. தளபதி ரசிகர்களுக்கு அன்பான அறிவித்தல், ஓடி வந்து வாங்கிட்டு போங்க, முடிஞ்சிடும்.
ம்
கிட்டத்தட்ட பத்து டிசைன் இருக்குது இதுக்குள்ள.
ம் நேரத்தோட வந்தது, ஆனால் வந்து கொஞ்சம் முடிஞ்சு போகல அழகனே
ஓகே.
ம்
போயிட்டேன்
இதுக்கு இதுக்கு நூறு இருக்காதா? இருக்காது என்ன?
தெரியல, இருக்காது, அது போயிட்டு கொஞ்சம்.
ம் இல்லை, நான் பெருசாக அப்டேட் பண்ணல, இனி தான் அப்டேட் பண்ண போகிறேன் நான்.
ஆ
ம் ஸோ வந்து இந்த ஸ்டொக்குக்கு வந்து இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து வெளியில் அவுட் பண்ணலை, வந்திருக்கு அப்படி சொல்லி என்ன நீ தான் வந்து போட போயிடும்.
ம்
என் நெஞ்சில் குடியிருக்கும்
இது நல்லா இருக்கு இந்த டிஷர்ட் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு என்ன?
சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து அங்கே நேரத்தில் அந்த சங்கானையில் இருக்கிற கடைக்கு வந்து போயிருக்கோம்.
ஜனநாயகம்.
ஆ அங்கே வந்து நீங்கள்
இங்கே வந்து பார்க்குறது நேரத்தில் அந்த திறந்து வைக்கிறது முதல்ல இருக்க வந்து நான் நினைக்கிறேன்.
வந்து நீங்கள்
அதுக்கப்புறம் வந்து வரையில உங்களுக்கு காட்டுறோம் வந்து எப்படி என்னென்ன இருக்குன்னு சொல்லி இந்த ஸ்பெஷலான இங்கே வர இதெல்லாம் வந்து பார்த்துருக்கேன் அந்த இதில்
அதாவது நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு ப்ரோக்ராமுக்கு எதுக்காச்சும் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நல்ல ரெக்கை விரித்து விட்ட ஸ்பெஷலாக வந்து ஒஃபிஷியல் செட்ஸ் வந்து
டேய் இது ஓமா இது வந்து ஃபேமஸ் தெரியுமா? ஆன்லைனில் எடுக்கிறேன்னு சொல்லி இதில் விலை வந்து எவ்வளோ போகும்?
இது இது நான் முதல் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் கொடுத்தேன் நான்.
ஓகே.
இந்த முறை ரெண்டாயிரத்தி அறநூறு, ஒரு நூறுரூவா கூட, ரெண்டா கொஞ்சம் சின்ன கொஞ்சம் இது
கூட
ம்
கூட.
கூட ஆன்லைனில் பார்க்கல வந்து எவ்வளோ எவ்வளோ மூவாயிரத்து.
மூவா கொழும்புல மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா நாலாயிரம் ரூபா தான் விலை, நாலாயிரம் ரூபா.
ஆமாம், அதான் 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 ஒடியா இருக்கு பாருங்க.
சில இடங்கள்ல இருக்கும் யாழ்ப்பாணத்துலேயும் நாலாயிரம் நாலாயிரத்தி அஞ்சூறு விற்கணும்.
அது தனி போய் இங்கே இருக்க எல்லா உடுப்புகளுக்கும் இருபது வீத டிஸ்கவுண்ட்டு
ஓ, அடிச்சிருக்க விலையிலேருந்து இருபது வீதம் போட்டு தான் கொடுக்குறோம் நாங்கள்.
டிஸ்கவுண்ட்
டுவெண்ட்டி பர்சன்ட்.
ம் இந்த
ஓகே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாயோட ஜீன்ஸ் வந்துட்டு டிஸ்கவுண்டோட சேர்த்து வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஸ்பெஷல் ஆஃபர்.
பரவாயில்ல.
நாங்கள் இந்த சீசன் டைமில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்தோம் நாங்கள்.
ஆ ஆ
ஓ, ஜீன்ஸ் எல்லாமே எல்லா ஜீன்ஸும் லாபமே பெருசாக எதிர்பார்க்காம இந்த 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 இது எல்லாமே இப்போ மூவாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரெண்டாயிரத்தி எல்லா ஜீன்ஸு. அப்போ இதில் இருக்கிற எல்லா ஜீன்ஸும் எவ்வளோ?
சில நேரம் ஏதாவது ஆஃபர் போடுவோம், அப்போக்கு நல்லா குறையும்.
ஆ
ம் இந்த இல்லை இல்லை டிசைன் இந்த டெனிங்கள் மட்டும்தான். இதுகள் சில விலை, சிலதுகள் விலை குறைவு. இது கொஞ்சம் நல்ல ஜீன்ஸ்டா விலை கூட. இது கொஞ்சம் நல்லா நினைக்கிறேன் எங்கள் காணையில்.
ஆனால் இங்கே இருக்கிற எல்லா உடுப்புக்கும் வந்து கிட்டத்தட்ட இருபது வீத டிஸ்கவுண்ட் வந்துருக்குன்னு. அப்போ ஒரு நாலஞ்சு அள்ளிட்டு போடா. நீ என்னடா இது பார்க்க, என்ன உள்ளே வந்து பார்க்க அவன்
இல்லை எல்லாத்துக்கும் ஆறாயிரத்தி ஐநூறு.
இந்த பொங்கலுக்கு பொங்கலுக்கு இந்த மாதிரி செட் நல்லா இருக்கும். பொங்கலுக்கு
பொங்கல் பொங்கல்
ஆ பெஸ்டி.
ஆ
அதான் இப்போ இங்கே வந்து அந்த எப்படி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த பாய்ஸுக்கு எதுவுமே அந்த கடுமையாக தான் போடுவாங்க. எப்படியான அந்த கெஷுவலாக இருக்கிறவங்க டிசைன் அப்படியான டிசைன் தான் இருக்குது.
ஆ
இந்த இருக்கு பாருங்க. மற்ற கடைகளில் போய் பார்த்தீங்கன்னா அதான்
கடுமையாக கடுமையாயும் கிடக்குது.
ஆனால் இது வந்து ஒரு முதல்ல மெட்டீரியல் உண்டு என்ன, க்ரோக்கடைல்.
ஓ நல்ல மெட்டீரியல், குரோக்கடைல் மெட்டீரியல் மாதிரி.
ஒன்று எடுக்க தான் போகிறது நல்லா இருக்கிறது.
இல்லை துணியை தொட்டு பார்த்தா தெரியும்.
ம்
பொங்கலுக்கு இது சட்டப்படி இருக்கும். பொங்கல் கலெக்ஷன்
வா
இது ஸ்டைலாக போடுறபடி எங்களுக்கு.
ஆ இதில் பிளக் இருக்கா ப்ரோ?
ஆசிட் வாஷ் எல்லாம் பிளைக்கெல்லாம் பேட்டும் ப்ரோ எல்லாம் முடிஞ்சுது.
பிளக்கு நல்லா இருக்கும். மியூசிக்
ஆ தொங்கல் ஒன்று கிடந்த மாதிரி இருந்து இல்லை, அது நீளம். இது நல்லா இருக்குது. இந்த கலர் நல்லா தான் இருக்குது.
ம் நல்லா இருக்கா?
சரி
அடுத்தது இங்கால கூடி வந்து வச்சிருக்கோம். கூடி கூடி இருக்குது.
கூடி
இதெல்லாம்
கூடியண்டா
கூடி இது கூடி இது கூடாம
கூடி என்றா அந்த மேலே தொப்பி தொப்பி வரும். கூடி என்றா
ஆ அப்படி இருக்குன்னு.
ம் இன்னும் கூடி வர்றதுக்கு இருக்குது.
இது காட்சி
ஏண்டா ரெண்டாம் மாதம் தானே கூட குளிர் வர்றது.
அந்த டைம்லாம் கூடி வரும்.
ம் இல்லை ஏற்கனவே வந்த கூடி முடிஞ்சது.
இப்போ குறைய இப்போ இப்போ கூடா இப்போ கூடா வந்திருக்கும்.
இப்போ இந்த இது மட்டும் தான்.
ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த கூடி வந்து வரும்.
ஆ மற்ற இது ஓவர் சைஸ் டிஷர்ட்டுகள் த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் அந்த மாதிரி.
ஆஹா
ம்
அந்த ஒரு டிஷர்ட்டுக்குள்ள அந்த கப்பிள்ஸாக ரெண்டு பேர் வந்து வருவாங்க, வீடியோலாம் செய்வாங்க.
ஆ ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி ஆ
அது இப்படி அந்த ஓகே இதை போட்டு தான் வந்து இதுக்குள்ள வந்து ட்ரெண்டி ரெட்டி பார்க்குற
ட்ரெண்டி ரெட்டி பார்க்குறேன்.
ம்
அந்த கப்பிள்ஸ் அந்த இது அவங்களுக்கு புரியுது. ஸோ
ஆ
மற்ற ஷோர்ட்ஸ் ஐட்டம் ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் கிடக்குது.
கப்பிள்ஸ் நிறைய பேர் பார்ப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த க்ரொக்கடைலில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து எடுத்து போகலாம்.
அவங்க டாக்டர் பிரசாந்த் தெரியும் பார்க்குறேன்.
அண்ணா என்ன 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 வேட்டி பார்க்க போறீ? என்ன வேட்டி பார்க்க போறீ?
இங்கே கடைக்காரமா
அதாவது உண்மையில இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜெர்மனியில் இல்லைன்னு சொல்லி சுவிஸில் நான் வெட்டிங் பண்ண போகிறேன்னு சொன்னால் வந்து அங்கே இருக்கிற ஆட்கள் வந்து நம்மளை வந்து ஒரு காஸ்ட்லி இதாக பார்க்கணும்னு சொன்னால் என்ன வேட்டி இதில் கட்டுறது?
ஆ என்ன எல்லாம் வெள்ளை கலர் தான்.
நான் கேட்டது உங்களுக்கு விலங்கல் வெள்ளை கலர் கேட்கல பிரதர், வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக
நாங்கள்
அப்படியா
பார்க்கக்கூடிய
இப்படித்தான். இதே இப்போ உங்களுக்கு கஷ்டப்பட்டாங்களே ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்.
கடைக்கு
உங்களை போல வசதியானாக்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தருவோம். அப்படித்தானே?
இப்படிதான் கடவுளா செய்றீங்க உங்களுக்கு அப்படியா? அப்புறம்
கடைக்கு யாரு ஆக்குறத வேணும் செய்ய ஆள் இருக்கு.
ஆளை கூப்பிடலாம், ஆளை கூப்பிடலாம்.
எப்படி அவருக்கு யாரும் மணி கேட்டுறா டக்குன்னு
அண்ணம்மா ஐயாவா நூறுரூவா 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 நூறு.
கடைக்குள்ள கட்டுறான்டா.
நான் நாளைக்கு இழுத்து மூடிட்டு போறேன், நூறு ரூபாய்க்கு கொடுத்து போறேன் நான் வேட்டியை.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு ஒரு பிளான் கிடக்கு. இந்த வேட்டியும் இப்போ புதுசாக வந்த ஷர்ட்டும் சேர்த்து ஐயாயிரம் ரூபா.
ஓகே
அதே மாதிரி இந்த வேட்டியும் அந்த ஸ்டோன் ஷர்ட்டும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குற பிளான் இருக்கு.
புதுசாக வந்த ஷர்ட்டுன்னு சொன்னால் இந்த ஷர்ட்டு சார்.
ஆ அந்த பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி என்ன
இப்போ உங்களுக்கு வந்து புதுசாக வந்த கலெக்ஷன் ஒரு இடத்தையுமே இல்லை.
நான்
ஸ்ரீலங்காவில் நீங்கள் ஒரு இடத்தையுமே இப்படி ஷர்ட் எடுக்க மாட்டீங்க.
நான் பார்த்த உடனே வந்து செலக்ட் பண்ணிட்டேன், எனக்கு கொண்டு போகணும்னு சொல்லி.
இங்கே பாருங்க, இதில் சிங்கம் இருக்கு, புலி இருக்கு, பாம்பு இருக்கு,
வாங்க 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 வாங்க.
ஆ
வேற என்ன ஷர்ட் இருக்கு
வா
வா பிச்சு உதறுதா?
இப்போ வந்து இறங்கின புது கலெக்ஷன் என்ன
பாருங்க. புது கலெக்ஷன் எடுக்க மாட்டேன். ஒரு இடத்தையும் இப்படி ஷர்ட் எடுக்க மாட்டேன்.
கலர்களை பாருங்க, சிங்கம் புலி என்றான்.
சிங்கம் இருக்கு, புலி இருக்கு, ஓ பாம்பு இருக்கு, இது பூனை இருக்கு, எல்லாம் வச்சிருக்கோம்.
எங்க ப்ரோ சிங்கம் புலியெல்லாம் இருக்கா? உண்மையாவா?
எல்லாம் இருக்குது. எதை எடுத்துக்காட்டு? சும்மா இதை எடுத்து ஒன்று எடுக்கட்டா?
என்ன
சும்மா ஒரு சிங்கம் புலிகள் எடுங்க வா. ம்
சிங்கம் மாதிரி ஏதாவது
சிங்கம் மாதிரி தென்பட்டாரா?
சிங்கம் துறை சிங்கம் பாரு,
வேக்க மட்டும் பாருங்க. பண்ணாத்தி பூச்சி சும்மா அடிச்சா ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னு சொன்னா, ஆ ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னு சொன்னா நீங்கள் மட்டும் புடிங்கி பார்த்துருவீங்க.
ம் ஓ சும்மா கலருக்கு நைட்டில் அப்படியே வட்டி கொண்டு ஏறி
நல்லா இருக்குண்ணே,
நீங்கள் மட்டும் புடிங்கி பார்த்துருவீங்க. இந்த கை வேக்க மட்டும் பாருங்க எப்படி வந்து.
சூப்பராக இருக்கு பார்க்குறதுக்கு.
ம்
ஒன்னாத்தி பூச்சி
தென்னை மரம்
ஒரு தென்னை மரம்.
கொண்ட சின்னத்துக்கு தானே நான் குத்துவேன்.
பாரு.
இந்த மாதிரி பொங்கலுக்கு இந்த மாதிரி ஸ்டைலாக போடணும், நல்லா இருக்கும். பட்டியோட வர அந்த மாதிரி இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு. உண்மை
ஆ வெட்டி கொண்டு எறியும் வேணா.
எழுபது ஷர்ட்டு கிட்ட வந்துருக்குது.
இதா இப்போ இது வந்து புதுசாக அப்படி ஆஃபர் கொடுக்க போகிறாண்டா.
எழுபது எழுபது ஷர்ட்
இப்போ இதுவும் ஒரு பேர்டையும் சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறது பிளான்.
ஐயாயிரம் ரூபா. ஆ
அது இன்னும் வந்து இன்னும் சொல்லலை, அவர் ஒஃபிஷியல் பேஜில் வந்து அறிவிப்பார் அப்படியே
ஆ இப்போ நான் ஆஃபீஸில் டிக்டாக்ல ஓடுவேன்.
கொஞ்சம் இதாக.
இன்றைக்கு ஓடுவேன்.
சரி ஓகே. இப்போ நிறைய இருக்குண்ணே, ஆனால் ஒவ்வொன்றும் வந்து வேறு வேறு டிசைன். அதான் இது தென்னை மர டிசைன்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். தென்னை மாதிரி டிசைன் இருக்குது.
அங்கே வேறு ஏதோ சிங்கம் வந்த நாங்களுக்கு அந்த சிங்கத்தை தான் தேடுறோம்.
இது ஸ்டோன் தான்.
சிங்கத்தை தேடி கண்டுபிடிக்கிறவனுக்கு.
சிங்கம் இல்லை புளியும் இல்லை பிரதர்.
சிங்கத்தை கண்டுபிடிக்கலாங்களா?
பட்
இதில் ஒருவேளை சிங்கம் போயிட்டுதோ? சிங்கத்தை கண்டுபிடிக்க பெரும் கஷ்டம்.
இந்த ஷர்ட் சைஸை பாருங்க, இது எத்தனை உண்மையாக அது நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை இப்படியான ஷர்ட் இதுதானே. இது வந்து கிட்டத்தட்ட ஓவர் சைஸ் வந்து, அதாவது ஃபோர் எக்ஸ்எல் இது வந்து.
ஓ எக்ஸ் ஃபோர் எக்ஸ்
ம் கூடுதலாக இது ஸ்ரீலங்கோட பிராண்ட் உண்டு, ஆஃப் உண்டு.
ஆமாம்,
இதெல்லாம் நல்லா இருக்கும் போட்டு அந்த இந்த இதெல்லாம் நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இங்கே உள்ள உள்ள நல்ல நல்ல இதெல்லாமே இருக்கு.
துணியை பாருங்க குவாலிட்டி.
வா, நல்லா தான் இருக்கு. இது ஒன்று செட்டா அந்த
இந்த இந்த குவாலிட்டியை மட்டும் வேறு எப்படி வந்து
ஆ இதில் எக்ஸல் இருக்கா? இதை நான் எடுத்துட்டு
இது எக்ஸல் தான் போல, உங்களோட சைஸ் தான் போல. எக்ஸல் வந்தது சரி முடிஞ்சிருக்கு. என்ன சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது.
இதெல்லாம் அந்த கப்பிள்ஸ்,
டூ எக்ஸ்எல்லும் இருக்குது இதில்.
என்ன
இதெல்லாம் அந்த கப்பிள்ஸ் ரெண்டு பேர் ஒழும்புறதே.
உடம்புறதா?
அதான் இது ஒரே டிஷர்ட்கள். அந்த வீடியோஸ் பார்க்கலையா ப்ரோ? ரீல்ஸ் எல்லாம் பார்க்கலையா நீங்க?
நீ அதை பார்க்க போய் எதுக்கு அதுக்குலேருந்து
நீ அதுலயே நிக்க.
அது அதுதான் பாரு. இது இப்படியான இதை தான் பார்த்துருக்கேன் நான் அந்த வீடியோஸ்ல வந்து. ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய இல்லை நிறைய இது ட்ரெஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்கு அவங்களுக்கு கப்பிள்ஸுக்கு.
வீட்டில் வர்றது வந்து இந்த ரீல்ஸ் தான் பார்க்குறேனே. அதான் இப்போ இப்போ தெரியும் வந்து உங்களுக்கு ஆறு சிங்கிள் ஆறு கமிட்டட். யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க.
தெரியும் தெரியும். அதான் அந்த வீடியோ பார்க்குறாங்களே தெரியும் பிரதர்,
தெரியும். அதான்
இது எக்ஸல், இது
கண்டிப்பாக தெரியும்.
அதான் நான் பார்க்குறேன். எக்ஸல் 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 இதில் இருக்கா இப்போ?
இது எக்ஸ் இதில் டூ எக்ஸ்எல்லும் இருக்குது. ஓ இதில் இப்போ இருக்குது டூ எக்ஸ்எல். பார்க்க போறீங்களா? இது ஓல்டு மேன் கல கலெக்ஷன் சொல்லுவாங்க, அந்த ஸ்டைல் இது.
இது சிவத்த கலர் அப்படியா?
ஆ
ஓல்டு மேன் உங்கள் அதில் இருக்குது எக்ஸல்.
இது நல்லா இருக்குடா பார்க்கறதுக்கு.
அந்த சொல்றது
சிவத்த கலர் போட்டா சும்மா அப்படியே வட்டி காட்டும்.
ம் வெட்டி கொண்டு தெரியும்.
வட்டி காட்டும். இந்த ஒரு ஜீன்ஸும் போட்டு உள்ளுக்க மடிச்சு இந்த வட்டிங்கன்னு சொன்னேன், அந்த மாதிரி கிடக்கு.
ம் வாவ்.
ஏ நண்பர் நண்பர்கள் கூவி வியாபாரம் பண்ணுறாரு, அதை பாரு இருக்கா.
அது டூ எக்ஸ்எல் சார், இது டூ எக்ஸ்எல், அது எக்ஸ்எல்.
இங்கே தெய்வம் ஆரோட வந்தன்றே வரந்தாண்டா. இல்லை எக்ஸல் காணும் நினைக்கிறேன். பெரும்பாலும் போட்டால் தான் கொஞ்சம் இந்த நல்ல நீளமாக
இது உள்ளுக்க உள்ளுக்க மடிச்சு
இதுக்குள்ள இதுக்குள்ள பிடிக்கிற பிடிக்கிற மாதிரி இருக்கும் போல.
நீளமாக இருக்கு பார்த்தியா?
பிடிக்காம இருக்கிறது என்ன ஒரு சரி
பிடிக்காம இருக்கிறது கத்திரிக்கோலை வெட்டிட்டே சொன்னால் பிடிக்காது.
பிடிக்காது.
ஒரு போட்டு பார்ப்போம்,
ரைட் ஓகே.
அது ஒரு ஸ்டைலாக இருக்கும்.
மாற்றி பார்க்கட்டு.
ம் போட்டு பாருங்க. அப்படி will will அடிக்கணும்.
ஆ
மிஷின் ஆன் பண்ணிடணும்.
பில் போடுறதா அப்படியே
ஓ போட்டுருங்க போட்டுருங்க.
எவ்வளோ போடுறது? கூட்டி போடுறதா குறைச்சி போடுறது?
இந்த ஒரு சொன்ன மாதிரி தான் எங்களை புலாக்களுக்கு எவ்வளோ ப்ரோ?
பத்தாயிரம் ரூபா, நார்மலாக ஆயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா. ஆயிரம்
சரி இல்லை
இந்த இந்த கலர் சிங்கத்தை மட்டும் கண்டுபிடிக்கணும்.
என்ன
இது வரைக்கும் தான் தின்ற அளவுக்கு இது கீழே வந்துருக்கு.
பா
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் வந்துருக்கு. இந்த இது கீழே
போங்கடா. இது கீழே. ம்
அப்படின்னா இது டிசைன் டாப்பா.
ஓம்
ஓ
இந்த இந்த இந்தியாவில் புள்ளி புள்ளியாக கிடக்குது.
ஓ
நான் டிசைன் நினைச்சா அது டிசைன் தான்.
ம் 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 வேலைப்பாடுகள் தான், வேலைப்பாடுகள் தான் உங்களுக்கு
இந்த இறக்கி இருக்கிறோம் வேறு லெவலில் வந்து எடுக்கிறாங்க, எடுத்துட்டு போங்க.
எடுத்துகிட்டு போ ப்ரோ. ஆளை தூக்கிட்டு போய் பில்லு அடிச்சு விடுங்க. அதுவும் அதுவும் பட்டி கொண்டு எறியும் பிரதர். உண்மையிலே போட்டு பாருங்க.
பார்த்தேன்.
ரைட், அப்படியே தூக்கிட்டு வாங்க.
இதை இதை எப்படி உள்ளே வச்சுட்டேன்? இது என்ன இல்லை அடிக்க நான் போட்டு வந்து டீச்சர் லூசு காயக்க
கொண்டு போய் பில்லு அடிச்சிடுங்க ப்ரோ. ஆளை கொண்டு போய் பில்லு அடிச்சிருங்க.
சார் சார்
என்ன பில்லு போடுறதா? ஓகே, இது எக்ஸல்
என்ன
கொண்டு கொண்டு பில்லு அடிச்சிரு.
டூ எக்ஸலா?
இல்லை, டூ எக்ஸல் சார்.
அப்படி கணக்காக வந்துருக்கு. இது ஃபங் என்னன்னு சொல்கிறேன், அந்த ஆஃபீஸ் பேனும் போட்டு உள்ளுக்க ஓட்டிங்கன்னா ஆத்தல இருக்கு.
ரைட், ம் இருக்குமா?
அப்போ இதை போட்டுட்டு அந்த ஃபங்க்ஷனை போடுறேன்.
இந்த போட்டு இங்கே எனக்கு தான் வந்துட்டு
இதைத்தான் போட்டு போகணும். அதான் ஜோசிங்க இது எடுக்கு இல்லை ஷர்ட்
அப்போ சாருக்கு பில்லு போட்டுவிடு.
பில் போடலாம், பிரச்சனை இல்லை. டக்குன்னு உடனே போடலாம்.
என்ன பில் போடுறேன்? நான் போட்டு வந்து டீச்சர்
நீங்கள் டேக்கிறீங்க சார். நான் முந்நூறு சிஸ்டம் வச்சிருக்கேன். போன இரண்டு அதான் காத்து.
ம் ரைட். ஸோ வேறு என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கேர்ள்ஸுக்கான செலெக்ஷன் வந்து இந்த சைடு வந்து ஸோ அவங்களுக்கான பெக்கி மாடல்ல இருந்து அப்புறம் இந்த சைடும் வந்து ஆமாம் பெக்கி மாடலில் இருக்குது.
அதை தாண்டி கேர்ள்ஸுக்கான எல்லா உடுப்பும் இருக்கு.
ஸோ மெட்டீரியல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ ஸ்டென்ஸ் அந்த இது வந்து எப்படி கொடுக்குறேன்னு சொல்லி.
இந்த இந்த பக்கம்
ஸோ இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக கேஷுவலாக நீங்கள் வீட்டில் போடக்கூடியது சரி, பைக் ட்ராவல் போகும்போது சரி போடக்கூடியது. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க பிரதர்?
இங்கே அந்த இதுக்கு என்ன பேர்? சினப்போம் சினப்போம் சினப்போம்.
ஆ ஃபினோஃபோமா வர்ற பேரெல்லாம் ஃபினோஃபோமா ஃபினோஃபோமா பிரதர். அங்கால கூடி இருக்கு, இங்கே ஒரு வந்து கூடாமல் அதை தூக்குறார். Right, okay. So அப்படி
ஆனால் பிரதர் இந்த
லேடிஸுக்கு தான் நல்லா இருக்கு.
ம் லேடிஸுக்கு லேடிஸுக்கு வந்துட்டு செலெக்ஷன் நிறைய இருக்குது.
ஷர்ட்டையும் போட்டு ஒயிட் கலர் போட்டு
ஸோ இதுக்கெல்லாம் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் வந்து, அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க.
இது போட்டாச்சு.
ஸோ ஒவ்வொரு இடத்துக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி. இங்கே இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் செம்ம கலெக்ஷன். இது வந்து லேடிஸுக்குரியது வந்து. ஸோ இங்கே இதுக்கெல்லாம் வந்துட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான் வந்து கொடுக்குறாங்க. அண்டு இந்த சைடில் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஸோ அப்படியே இப்போ சொன்ன மாதிரி வந்து ஜனநாயகம் வந்து அப்படியே குவிச்சு விட்ருக்காங்க இந்த மாடலில். அண்ட் அப்புறம் இங்கே வந்துட்டு சன் கிளாஸ். ஸோ அங்கே வந்து லேடிஸ் வந்து போடுவாங்களே அந்த புல்லா மாதிரி. ஸோ அது அப்புறம் வந்து அங்கே வந்து பாய்ஸ்க்குரிய கெப் இருக்குது. ஸோ நிறைய சில சில விஷயங்கள் வந்து அவைலபிளாக இப்போ கூட வந்து உங்ககிட்ட இருக்குது. பெலிட் ஐட்டம்லாம் இறக்கிறீங்களா ப்ரோ நீங்கள்? பெலிட்
பெல்ட் இருக்கு, ஷூ இருக்கு, ஆஃபிஷியல் ஷர்ட் இருக்கு,
ஆஃபீஸியல் ஷூ, ஆஃபீஸியல் ஷர்ட், ம் வேறு ம் இது என்ன மெட்டீரியல் பிரதர், என்னன்னு சொல்லுவாங்க இதுக்கு?
பேண்ட் ஐட்டங்கள், துணி மெட்டீரியல்.
ஆ
காணாம போனது உடுப்பு இல்லை, வெண்டு இஞ்சி இதுக்கு கிடக்குறாரு.
எப்படி வேலை காணாமல் போனதா கண்டுபிடித்து தரப்படும் இனிமே.
கொண்டு போனது
ஸ்பெஷல் ஆஃபர் லினன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா, ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நவ். ம்
நான் இப்போ போட்டேன்.
எப்படி பிரதர் எப்படி
ஓஹோ, இப்போதான்டா மாப்பிள்ளை மாதிரி சும்மா பல்ல பல்ல பல்லார்னு தக தக தகன்ட்டு மின்னுற அப்படின்னு திரும்ப.
வேண்டாம் எடுது. அப்படி பின்ன பின்ன திரும்ப சைட்டாக திரும்ப. வாவ் மறான்
வாவ்,
மருங்க என்ன கா அப்போ காசை நீங்கள் பே பண்ணிடுங்க.
கட்டி கொண்டு எரியுது. ஓகே, அதாவது தைப்பொங்கலுக்காக வேண்டி ஆர்ஜே தமிழா
பில்லை போடுங்க, பில்லை போடுங்க.
ஆர்ஜி தமிழா சார்பாக பிரகலாதன் அவர்கள்
கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கு எல்லா பிரச்சனையும்
கார்டு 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 போட மாட்டாங்க.
இந்த ஷர்ட்டை பண்ணி தந்திருக்காரு. ஜீன்ஸ் இப்பதிவா பண்ணி தருவார்.
ஓகே,
நீங்க
அவ்வளோ நன்மை இல்லை நாங்கள் செய்கிற இல்லை.
எடுங்க. உங்களுக்கு எதை எடுத்தாலும் வடிவாக இருக்கும் பிரதர். அடிடாஸ் உங்களுக்கு வேணும்னா அப்படியே அள்ளி எரியும். என்ன right? Okay, shirt okay, jeans ஆ jeans வித்தாம.
jeans அவர் தானே பே பண்ணுற ப்ரோ.
ஓகே ஓகே,
எந்த ஜீன்ஸ் எடுக்க உங்களோட பட்ஜெட் என்னமா என்ன சொன்னீங்கடா?
உனக்கு உனக்கு விரும் விரும்பின ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள வர மாதிரி ஜீன்ஸ்
ஐயாயிரத்தி இரநூறு
ஐயாயிரம்
எடு.
சைஸ் இல்லையாமே, அதானே பிரச்சனை.
அதுக்கு தான் எங்களை மாதிரி இருக்கணும்னு சொல்லி சொல்கிறது. உங்களை மாதிரி இருந்தால் சைஸுகள் எடுக்கிற கஷ்டம் தான். ஏதாச்சும் சொல்லி சொல்லுங்க சொல்லுங்க வர்றது இதுக்கு சொல்லுங்க.
என்னத்தை சொல்லு?
நான் சொன்னதுக்கு ஏதாச்சும்.
விறுவிறுவாண்டி விருமாண்டி. சார் சார் ஹேர் கட் பண்ணணும், கடை எதுவும் இருக்கும்?
ஓகே
இங்கே பின்னால் அந்த விஷயம் இருக்கு, பின்னால் ஒரு இல்லை
இல்லை இல்லை அப்படி வேணாம்.
எடுத்து மொட்டை அடிச்சு
ரைட்,
என்ன அக்கௌண்ட் நம்பர்?
உங்களுக்கு தான் வரும் அது எப்படி. ரைட், இப்போ வந்து ப்ரோட கடையில் முன்னுக்கெல்லாம் உருட்டி இருப்போம், கடையெல்லாம் வேண்டதா சொல்லி அப்படிலாம் கிடையாது. அந்த கடையில் நல்ல கலெக்ஷன் வந்ததுனால வந்து நாங்களும் வந்து கைமுழுத்தம் பண்ணியாகணும் இந்த வருஷத்துக்கு என்ன. ஸோ அதனால் ஒரு ஜீன்ஸ், ஒரு பெகி அண்ட் ஒரு செட் மெட்டீரியல் வந்து நல்ல மெட்டீரியல் அப்படிங்கிறதுனால அது தூக்குறோம். பிளாக் நம்மகிட்ட ஆல்ரெடி நிறைய இருக்க விட்டிருந்தாலும் இப்போ ஒரு பிளாக் எவ்வளோ போடுறாப்புலான்னு பார்ப்போம். ஆஃபர் எல்லாருக்கும் டிஸ்கவுண்ட் தான், twenty percent twenty five percent இருக்குது. ஆனால் நம்மளுக்கு பார்ப்போம்
ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே.
அப்படி இல்லை, உங்களுக்கு பத்தாயிரம்.
மட்டமாக ஐயாயிரம் ரூபா ஜீன்ஸ் உண்டு ஷர்ட் உண்டு ஐயாயிரம்.
இது எப்படி ஓகே?
இது நல்லா இருக்குடா உண்மையிலே. ரைட் ஓகே சரி.
எது நல்லா இருக்கு?
இல்லை இல்லை இது நல்லா இருக்குது மட்டமாக, கூட இல்லை குறைய இல்லை.
இந்த ஐயாயிரத்தி நூறுரூவா நூறுரூவா குறைக்க சொல்லுவேன்.
இல்லை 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 அது தெரியும். அதான் மட்டும். அப்போ ஜீன்ஸ் எவ்வளோ போடுறீங்க?
எல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு தான் மட்டமாக போட்டிருக்கேன்.
ஜீன்ஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஷர்ட்டு ரெண்டாயிரத்தி ஷர்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா.
Two fifty two two fifty two fifty
ஓ
மனிதாபிமானம் இல்லாமல் ஜீன்ஸுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு போட்டு ஷர்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா போடுறீங்க.
விருப்பம் வேண்டா எடுங்கோ, இல்லையா கடை விட்டு வட்டக்கிற போங்கோ நடங்கோ.
இல்லை
எப்படி
இப்படி வியாபாரம் எங்களுக்கு தேவையில்லை. சரியா? தயவு செய்து
நீ எடுக்கிற ஷர்ட்டு மட்டும் மூவாயிரம் ரூபா போடுறோம், வெயிட் பண்ணு.
எங்களை வச்சா கடன் இல்லாமல் உண்டாகும்.
ஓகே ரைட், மடித்து உங்களோட பேக்கில் போட்டு அப்படி கையில் கொடுத்தீங்கன்னு சொன்னால்
இல்லை எனக்கு பேக்கில் கொடுத்தாங்களே, இல்லை பேக்கில் கொடுத்தாங்க.
பேக்கெல்லாம் அந்த ரயில் அது கையில் எடுத்துட்டு போ.
ம்
அது இதை மட்டும் கசங்காம இருக்கா? பேருந்து கசங்கினா பேருந்து
ம் சமூகம் மன வருத்தப்படும்.
பிரச்சனை இல்லை, ரோட்ல ரெண்டாயிரம் உருண்டு சரியாயிரும்.
அதனால
கேட்டால் எல்லாம் வெளிநாட்டு பாட்டின்னு சொல்லுவீங்க. ஆனால் நாங்கள் வெளி ஊர்ல இருந்து கூட ஊருக்கு வரோம் பிரதர்.
கொழும்பு போனால் இதெல்லாம் நாலாயிரம் ரூபாய் எப்படி எடுக்க மாட்டேங்க இந்த சைடு.
இப்படித்தான் நாங்களும் பிஸ்னஸ் செய்கிறோம் நாங்கள். அதே நீங்களும் சொல்றீங்க.
படிக்கல போகிறோம்.
ஓகே, விட்டு போகலாமன்றீங்க. பொங்கலுக்கு பொங்கலுக்கா இல்லை இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கா?
உங்களோட கம்பெனியில் வேறு எதை வேறு எதுவும் கம்பெனியில் வேலைஞ்சாது தை தைப்பொங்கல் போனஸ் தீபாவளி போனஸ் எடுக்கலாம்.
ம்
இது கம்பெனிக்கு நாங்கள் கொடுக்குற நிலைமையில இருக்கு.
சரி தாங்க. அப்போ வாயால் சொல்லாமல் வீடியோவில் காண்பீங்க பிரதர், காண்பீங்க.
ஏற்கனவே தந்தாச்சு. ஆ ஓகே.
ஓகே ஓகே தான், சந்தோஷம் தானே. அந்த முகத்தில் அந்த புன்னகை அப்படி பிரைட்டாக இருக்குது பாருங்க, சும்மா அப்படியே வெட்டி கொண்டு எரியுது பிரதர்.
அப்படியெல்லாம் அறியாது.
ஓகே, உண்மையில் இது வரைக்கும் நிறைய உருட்டி இருப்பாங்க. வளமையாக நம்மளோட மக்கள் வந்து உருட்டுறலாம் தெரியும் தானே. ஏன்னா ஸோ வந்து தமிழ் ப்ரோஸோட கடையை வந்து நாங்கள் வேண்டுற அளவுக்குலாம் வந்து அவ்வளோ பெரிய ஆட்கள் இல்லை நாங்கள்.
ம்
ஓம் பிரதர், உங்களோட கடையில் புதுசாக கடை பண்ணுற அளவுக்கு வந்து வசதி வாய்ப்பு எல்லாம் நம்மளுக்கு அவ்வளோ கிடையாது.
ஆ எங்கள் எங்கள்கிட்ட இந்த கடை நடத்துற அளவுக்கு வசதி இல்லை.
பத்து ரூபா கூட இல்லை. ஓகே,
ஆஹா, ஓகே. பட் இருந்தாலும் ஒரு உடுப்பு கடைன்னு வச்சிருக்கீங்க.
ஆ
Right, okay. So வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கானையா சங்கானையில் இருக்கிற சங்கானையில் மெயினாக இருக்கு இருக்குது.
ஓ
அண்ட் நெக்ஸ்ட் பிரான்ச் வந்து ட்ரிங்கோவில் இங்கே இருக்குது. ஸோ வந்து இப்போ
அடுத்த பிளான்ச்சும் வரப்போகுது.
அடுத்த பிரான்ச்சும் வரப்போது அது வந்து லான்ச் பண்ணுவார் அவர் இந்த வருஷத்துக்குள்ளே எங்கன்றது வந்து. ரைட். ஸோ வந்து இப்போ புதுசாக வந்து உடுப்புகள் கொஞ்சம் இறக்கிருக்காப்புல வந்து தைப்பொங்கலுக்கு என்ன. ஸோ ஆமாம், வித்தியாசமான ஆஃபர்லாம் அந்த சேட்டோட சேர்ந்து அந்த வேஷ்டிக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறான்னு சொல்லிருக்காப்புல.
ம் பார்த்துனீங்களா சார்?
ஓகே, நீங்களாம் வந்து நம்பி வரலாம், சந்தோஷமாக வந்து போகலாம். Tamil bros க்ளோத்திங் எந்த எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பல வீடியோவில் சொல்லியிருப்பீங்க.
ம்.
ரைட், ஓகே பிரதர், லாஸ்ட்டாக ஏதாச்சும் சொல்லி முடிச்சுடுங்க.
வார்த்தை வரையில் எனக்கு அதில் முடிச்சு கொள்கிறோம்.
ம் ஸோ வாயடிச்சு போயிருக்கும் தீபாவோட சேர்த்து லஞ்ச் லஞ்சுக்கு புறப்பட போகிறோம்.
பசிக்குதுடா.
லஞ்சு லஞ்சிட்டு கடையில் இருக்கு.
ஸோ okay, thank you.
என்ன சாப்பாடு?
Next வீடியோவில் சந்திக்கிறோம். Okay, bye.